Isaac, என்னப்பா பண்ணிட்டு இருக்க?
அப்பா, சறுக்கு மரம் விளையாடிட்டு இருக்கேன்பா.
சறுக்கு மரம் ஏன் கால்லையா? சரி இரு, நான் வரேன்.
அப்பா போனாரு, இன்னும் வரலையே.
ஐசக், இங்க பாரு.
ஹாய் அப்பா, எனக்கு என்னப்பா வாங்கிட்டு வந்திருக்கீங்க? சொல்லுங்க.
ஐசக், உனக்கு பிடிச்ச சறுக்கு மரம்ப்பா.
போங்கப்பா, சும்மாலாம் சொல்லாதீங்க. இத பார்த்தா சறுக்கு மரம் மாதிரியே இல்ல.
சறுக்கு மரம் மாதிரி இல்லையா? இப்ப பாரு. ஐசக்குக்கு ஸ்லைடிங்னா ரொம்ப பிடிக்கும். அதுக்காக இதை நான் அமேசான்ல ஆர்டர் பண்ணேன். இப்ப இதை வாங்க நம்ம அசம்பிள் பண்ணிடலாம். இது கூட வந்து சைட்ல வைக்கிறதுக்கு ரெண்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சறுக்கு மரத்துக்காக இதை கொடுத்துருக்காங்க. இதுல 3 பெடல்ஸ் இருக்கு, அப்புறம் 2 ராடு இருக்கு. இது எல்லாத்தையுமே ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? ராடோட சப்போர்ட்ல தான் ஸ்லைடு நிற்கும். அதனால இந்த மெலிசை வந்து இங்க போட்டுக்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு ராட் மாதிரி போட்டாச்சு, அதுக்கப்புறம் 3 ஸ்டெப், அதுக்கப்புறம் ஒரு ராட். இப்போ இதை இன்னொரு சைடை வந்து நம்ம இதுல ஜாயின் பண்ணிடலாம். இதுக்கு ஸ்க்ரூவையும் போட்டுடலாம். இப்போ ஸ்டெப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதுல அந்த ஸ்லைடரை வச்சிடலாம். ஐசக், இந்த உன்னோட ஸ்லைடர். ஐசக்குக்கு இந்த ஸ்லைடர் ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை நான் அமேசான்ல வாங்கினேன். உங்களுக்கும் ஸ்லைடர் பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்குங்க. இப்ப ஐசக்க திருப்பி ஸ்லைடர்ல விளையாட விடலாமா? ஸ்லைடர் வாங்கினதுல ஐசக்கும் ஹாப்பி, நானும் ஹாப்பி. பாய், உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறோம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. Bye bye.